ஹை ஃப்ரெண்ட்ஸ், காசோலை அவமதிப்பு, அதாவது cheque bounce அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன? இதுக்காக நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் பண்ண முடியுமா? அதுக்கு என்ன நடைமுறை? இதில் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் என்ன மாதிரியான தண்டனை கிடைக்கும்? இந்த எல்லா விவரத்தையும் இந்த வீடியோவில் ஒன் பை ஒன் தெளிவாக பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஒருத்தர் இன்னொருத்தருக்கு பணம் கொடுக்க வேண்டியது இருக்குது. இந்த பணத்தை அவர் கையில் ரொக்கமாக கொடுக்காம என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து நீங்கள் இந்த பணத்தை எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்லி ஒரு செக் போட்டு கொடுக்குறாரு. இப்போ இந்த செக்கை வாங்கிட்டு போய் அவர் பேங்க்ல கொடுக்கும்போது தான் தெரியுது அவருடைய அக்கௌண்ட்ல பணமே இல்லை அப்படின்றது. உடனே பேங்க் என்ன பண்ணுது, அந்த செக்கையும் அது கூட ஒரு மெமோவையும் யார் அதை கொண்டாந்து கொடுத்தாங்களோ அவங்க கையிலேயே அதை ஒப்படைச்சிடுறாங்க. இதை தான் வந்து காசோலை அவமதிப்பு, அதாவது cheque bounce அப்படின்னு சொல்கிறோம். இது உண்மையிலேயே யாருக்கு அவமதிப்பு? அந்த பேங்க்குக்கு கிடையாது. தனக்கு பணம் வரும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு இருந்து ஏமாந்தார் பாருங்க, அவருக்கு தான் இது உண்மையிலேயே அவமதிப்பு. இப்போ இந்த ஏமாற்றப்பட்டவர் என்ன செய்யலாம் அப்படின்னா, அடுத்த முப்பது நாளுக்குள்ள ஒரு வழக்கறிஞரை அணுகி யார் இவருக்கு செக்கு கொடுத்தாரோ அவருக்கு சட்டப்பூர்வமாக ஒரு லீகல் நோட்டீஸ் அனுப்பலாம். அந்த லீகல் நோட்டீஸில் அடுத்த பதினஞ்சு நாளுக்குள்ள எனக்கு தர வேண்டிய பணத்தை கொடுத்துடணும், அப்படி கொடுக்காம போனால் நான் நீதிமன்றத்துக்கு போவேன் அப்படின்றத அதில் கட்டாயம் மென்ஷன் பண்ணியிருக்கணும். அப்படி மென்ஷன் செஞ்சோம் அந்த பதினஞ்சு நாள் டைம் முடிஞ்சும் அவர் எதுவுமே கண்டுக்கல அப்படின்னா பதினாறாவது நாள்ல இருந்து அடுத்த முப்பது நாளுக்குள்ள இவர் தாராளமாக negotiable act one thirty eight பிரகாரம் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு கொடுக்கல் வாங்கல்ல உங்ககிட்ட மொத்தமாக அஞ்சு செக்கு கொடுத்துருக்காரு. அந்த அஞ்சுமே பவுன்ஸ் ஆகி திரும்ப வந்துருச்சு. இப்போ நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, அந்த ஒவ்வொரு செக்குக்குமே அவர்கிட்ட நீங்கள் தனிப்பட்ட முறையில் விளக்கம் கேட்டு நீங்கள் அதை கோர்ட்டில் தனிப்பட்ட வழக்காகவும் தாக்கல் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா இது அஞ்சுக்கும் சேர்த்து நீங்கள் மொத்தமாக ஒரே வழக்காகவும் தாக்கல் பண்ணலாம். இப்போ சமீபத்தில் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமாக ஒன்றுக்கும் மேற்பட்ட செக்கு பவுன்ஸ் ஆகி வந்திருந்தது அப்படின்னா அதை நீங்கள் விருப்பப்படும் பட்சத்தில் ஒவ்வொரு செக்குக்குமே நீங்கள் தனிப்பட்ட முறையில் கோர்ட்டில் அதை தாக்கல் பண்ணலாம். நிர்வாக வசதியை காரணத்தை காட்டி கோர்ட்டு வந்து அதை தள்ளுபடி பண்ணக்கூடாது அப்படின்றத உச்சநீதிமன்றம் அந்த தீர்ப்பில் தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் இதை எப்படி தாக்கல் பண்ணியிருந்தாலும் சரி, கோர்ட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த ஒவ்வொரு செக் பவுன்ஸையுமே தனிப்பட்ட வழக்காக கருதி அதை விசாரணை பண்ணி அதுக்கான தீர்ப்பை கொடுப்பாங்க.
இதில் விசாரணை முடிஞ்சதுக்கு அப்புறமா தீர்ப்பில் அதிகபட்சமாக ரெண்டு வருஷம் சிறை தண்டனை கிடைக்கலாம். அப்படி இல்லாட்டி செக் அமௌண்ட்டில் ரெண்டு மடங்கு அபராதம் விதிக்கலாம். இந்த ரெண்டும் சேர்த்து தண்டனையாக கிடைச்சாலும் கிடைக்கலாம். அப்படி இல்லைன்னா இதில் ஏதாச்சும் ஒன்று மட்டும் கூட தண்டனையாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து நீதிமன்றத்தினுடைய தனிப்பட்ட முடிவு. இப்போ இது வரைக்கும் இந்த வீடியோவில் நான் சொன்னது எல்லாமே ஒரு பொதுவான தகவல் மட்டும்தான். இது சம்மந்தமாக உங்களுக்கு ஒரு சட்ட ஆலோசனை தேவைப்பட்டால் அதுக்குரிய வழக்கறிஞரை நீங்கள் நேரில் தொடர்பு கொள்ளலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்ம சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். வழக்கமாக சொல்கிறதே தான், சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கலாம். நன்றி.